வணக்கம் நேயர்களே, இது மிஸ்டர் ஆணையர். கல்வி என்பது புனிதமானது. ஆனால் அந்த புனிதமான கல்விக்கூடத்தையே இன்று ஒரு தனியார் நிறுவனம் தனது வியாபார தளமாக மாற்றியிருப்பதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது கல்வித்துறை. திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு உதவி பெறும் கலைவாணி மேல்நிலைப் பள்ளி. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கல்வி பயிலும் இந்த இடத்தின் சுற்றுச்சுவர் இன்று எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு ஜவுளிக் கடையின் விளம்பர பலகையாக உருமாறி நிற்கிறது. சாரதாஸ் சில்க்ஸ் நிறுவனத்தின் விளம்பரங்கள் அந்த சுவர் முழுவதையும் ஆக்கிரமித்துள்ளன. எங்கே போனது சமூக பொறுப்பு? சாரதாஸ் சில்க்ஸ் நிறுவனமே, உங்கள் லாபத்திற்காக ஒரு கல்வி நிறுவனத்தின் அடையாளத்தையே அழிப்பதா? பள்ளிச் சுவரில் மாணவர்களுக்கு தேவையான ஆத்திசூடியும் திருக்குறளும் அறிவியல் தகவல்களும் இருக்க வேண்டுமே தவிர உங்கள் நிறுவனத்தின் பட்டுச்சேலை விளம்பரங்கள் அல்ல. இது விளம்பரமா அல்லது ஒரு கல்வி நிறுவனத்தின் மீதான ஆக்கிரமிப்பா? தூங்கிக் கொண்டிருக்கும் அதிகாரிகளே, பதில் சொல்லுங்கள். மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, உங்கள் பார்வையில் இந்த பள்ளியின் சுவர் தெரியவில்லையா? அல்லது தனியார் நிறுவனத்தின் கவனிப்பு உங்கள் கண்ணை மறைக்கிறதா? அரசு உதவி பெறும் பள்ளியின் சொத்து என்பது பொது சொத்து. அதை ஒரு தனியார் நிறுவனம் தனது விளம்பரத்திற்காக பயன்படுத்த அனுமதி வழங்கியது யார்? இதற்காக பள்ளி நிர்வாகம் எவ்வளவு தொகையை அந்த நிறுவனத்திடம் இருந்து பெற்றது? அந்த பணம் எங்கே போனது? மாணவர்களின் நலனுக்கா அல்லது தனிநபர் பாக்கெட்டுக்கா? மாணவர்களின் கவனத்தை சிதறடிக்கும் இந்த வணிக விளம்பரங்கள் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் அகற்றப்பட வேண்டும். இல்லையெனில் இந்த பள்ளியின் சுற்றுச்சுவர் யாருடையது? இதில் சட்ட விதிமீறல்கள் என்னென்ன என்பது குறித்து அடுத்த கட்ட ஆதாரங்களோடு களத்தில் இறங்குவோம். கல்வி என்பது வியாபாரம் அல்ல. பள்ளிக்கூடங்கள் உங்கள் விளம்பரத் தூண்கள் அல்ல. உண்மையை உரக்கச் சொல்வோம், அநீதியைக் கண்டு பொங்குவோம். இது உங்கள் மிஸ்டர் ஆணையர்.